பொட்டு கிடாய் வாங்கியிருக்கீங்க.
ஆ,
இது என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அவங்க இருபது ரூபா சொன்னாங்க.
இருபதாயிரம் ரூபா சொன்னாங்க. என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கு?
பதினஞ்சாயிரம் ரூபா.
பதினஞ்சுக்கு வாங்கியிருக்கு. என்ன பெர்பஸ்க்காக வாங்கியிருக்கீங்க?
தாய் மாமன் கடை கொஞ்சம்.
தாய் மாமன் கிடாய்க்காக. அதனால இந்த அழகு பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க. நான் பதினஞ்சாயிரம் ரூபா இன்னைக்கு ரேட்டு கரெக்டான ரேட்டா எப்படின்னு?
ஆ,
பதினஞ்சாயிரம் ரூபா இதுக்கு விலை எப்படி இருக்கு? இதுக்கு விலை நல்ல விலை.
எனக்கு நல்லா இருக்கு சௌரியம்.
நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
சேட்மாநகரம் முகத்தில் எசமனம்.
சரிங்கண்ணே. அதாவது இந்த குட்டிக்கு பல்லு எதுவும் போட்டுட்டா பாத்தீங்களா?
பல் போடலை.
பல் போடல. பல் போடாத குட்டி தான் நல்ல கொம்புருன்னு குட்டி அழகா இருக்கு.
ஆ
இன்னைக்கு சந்தையில வந்து இது வந்து நிலவரம் வந்து கரெக்ட் அப்படிங்கிறீங்க.
ஆ,
எத்தனை பிடிக்கலான்னு வந்தீங்க, எத்தனை பிடிச்சிருக்கிறீங்க?
தாய் மாமன் கடை ஒன்று தான் பிடிக்கணும்.
தாய்மாமன் கடை ஒண்ணுதான். அதாவது சீர் கொண்டு போறீங்க.
சீர் கொண்டு போகிறோம்.
சரிங்க. அதாவது சடங்குக்கு சீர்.
ஆமாம்,
இப்போ என்னைக்கு கொண்டு போவீங்க இதை?
ஞாயிற்றுக்கிழமை கொண்டு போவோம்.
ஞாயிற்றுக்கிழமை கொண்டு போவீங்க.
ஆமாம், தோரணைக்கு கொண்டு போகிறோம்.
பிடிச்சிட்டு போனா ஒரு தோரணம் இருக்கும். இந்த தோரணைக்கு தான். அதாவது மாமனுக்கு ஒரு பெருமை கிடைக்கும்.
ஆமாம், பெருமா. ஆமாம், எனக்கு இசங்குளம் கிராமம்.
சரிங்க. எந்த ஊர் கிராமம் நம்ம? சரிங்க. அங்க கொண்டு போகும்போது இந்த குட்டியை நல்லா தோரணையா இருக்கும்.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ.
சூப்பர் சார். இருக்கு. இது எப்படி ஆட்டுக்காக வாங்கியிருக்கீங்களா, இல்லைன்னா உங்க தேவைக்காக எதுவும் கோவிலுக்கு அந்த மாதிரி எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம். இல்லை இல்லை இல்லை, ஆட்டுக்கா வாங்கியிருக்கேன்.
ஆட்டுக்காக. என்ன ஸ்பெஷல்லாம் பாத்தீங்க இந்த கடாயில?
இந்த கிடாயில கொம்பு நல்லா மடங்கி இருந்துச்சுண்ணே.
கொம்பு நல்லா மடங்கின கொம்பு, வேற
மடங்கின கொம்பு ரெண்டாவது கால் கணம் நல்லா இருக்கு, நல்லா கலரு, கலர் நல்ல கலர்ண்ணே.
கால் கணம் நல்லா இருக்கு. சரிங்க. நல்ல கலரு.
ஆ ஆ
இதை இன்னும் எத்தனை வருஷம் ஆட்டுக்கு வச்சுக்கலாம்?
இது எப்படி இன்னும் ஒரு நாலு வருஷம் மேலே இருக்கும். ஆறு பல்லு போட்டிருக்கு.
நாலு வருஷம் உறுதியா ஆட்டுக்கு வச்சுக்கலாம். ஆனா அதாவது இப்போ வந்தவங்க கூட சொன்னாங்க அது கொம்பு சரியில்லை ஏன் வாங்கினேன்னு கேட்காங்க. நீங்க என்ன காரணத்துக்காக இதை வாங்குனீங்க?
கொம்பு சரியில்லைனாலும் அது அடுத்து அந்த பிரீடு நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த கொம்பு மடங்கின கொம்பு ஆ
பிரீடு நல்லா இருக்கும். அதாவது இதுல குட்டி இறங்கினா நல்லா இருக்குங்கிறீங்களா?
நல்லா இருக்கும்.
என்னென்ன அம்சம்லாம் இருக்குது இந்த குட்டியில?
நல்லா கொம்பு மடங்கிருக்குங்க, அதான் மெயினான பாயிண்ட் அது.
சரிங்க.
சரி, கால் நல்லா கனம், நாலு கால் கனம் இருக்கும், முப்பது கிலோக்கு மேலே வரும்.
கால் கணம் இருக்கு. ஆ,
நான் வாங்கினது பத்தொம்போது ஐநூறு தான் வாங்கினேன், வாங்கியிருக்கேன்.
பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், இடம் மட்டுமே முப்பது கிலோ வரும்.
எவ்வளவு இருக்கும் எடை? முப்பது கிலோ இருக்கும்.
ம்
வேற என்னென்ன ஸ்பெஷல்லாம் இதுல இருக்கு?
வேற நல்ல கலர்ண்ணே, மெயினானது கலரு, கொம்பு, ஆ வால் நீளம் நல்லா இருக்கு.
இந்த கலரு, இந்த கொம்பு, இந்த தாக்கம், அதாவது வால் நீளம் நல்லா இருக்கு, நெட்டு உயரம், இளங்கடா, ஆறு பல்லு தான் ஆகுது.
ஆ நெட்டு உயரம் இளங்கடை ஆறு புல்லு தான்.
சரிங்க சரிங்க.
ம் ம்.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ரொம்ப கட்டையாடா இருக்கு. இது என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா ஒம்பது ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
சரிங்க. ஆடு செனை உண்டா?
ஆமாண்ணா, சென்னைண்ணா.
செனை தான். எத்தனை மாசம் செனை உண்டு இந்த ஆடு?
இன்னும் இப்போ ஒரு ரெண்டு நாளில் ஏனிடணும்.
ரெண்டு மூணு நாள்ல ஈனிரும்.
ஆமாம்.
இந்த ஆடை வாங்குறதுக்கு செலக்ட் பண்ணதுக்கு காரணம் என்ன காரணம்?
ஏன்னா வீட்டில் சின்ன
ஆனா இந்த ஆடு ரொம்ப சின்ன சைஸா அந்த மாதிரி இருக்க, என்ன காரணத்துக்காக இதை செலக்ட் பண்ணீங்க?
இது வீட்டில் இப்படி ஆடுறா வேணுங்காங்க.
வீட்டுல இப்படி ஆடு செல்லத்துக்கு வளர்க்க, சின்ன பையனுக்காக தான்.
ஆமாம், செல்லத்துக்கு சின்ன பையங்க.
சரிங்க. இது எத்தனை நாள்ல குட்டி போடும்?
இன்னொரு ரெண்டு மூணு நாளில் ஏனிடணும்.
இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ஈன்ற ஆடு வந்து இப்படிதான் இருக்குமா?
ஆமாண்ணா.
சரிங்க. இப்போ உங்களுக்கு அனுபவம் இருக்கா?
ஆமாம், செம்பரி ஆடு தானே.
ஆடு வளர்த்த அனுபவம் இருக்கு. எத்தனை ஆடு வளர்க்குறீங்க?
செம்பரி ஆடு ஒரு இரநூறுபா இருக்கு.
இரநூறு போல வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
ஆனா அதாவது சொல்லுங்க, செம்பரி ஆட்டோட மேய விடுவீங்களா வெள்ளாடு தனியாவா?
இது வீட்டில் தான், வீட்டில் போட்டு வந்தோம்.
இது வீட்டுல செல்லமா வளர்க்குறதுக்கு என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை குறைச்சி வாங்கியிருக்கிறீங்க?
ஆமாம், வீட்டில். என்ன பன்னெண்டு ரூபா சொன்னாங்கண்ணா.
பன்னெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆமாம், ஒன்பதாயிரத்துக்கு வாங்கி ஒன்பதாயிரத்துக்கு வாங்கிருக்கேன்.
நீங்க என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆமாம்,
ஒன்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா இது வந்து என்ன லாபம் தரும்? இன்னும் எவ்வளவு நாள்ல அந்த ஒன்பதாயிரம் ரூபாய் எடுக்கலாம்?
ஏன்னா ஒரு அஞ்சு மாசத்தை எடுத்துடலாண்ணே. கிடா மாதிரி எதுவும் போட்டால் எடுத்துடலாண்ணே.
அஞ்சு மாசத்துல எடுத்தலாம். ஆனா ஒரு ரெண்டரை அடி தான் இருக்கும் போலயே ஆடு.
அது பாட்டுக்கு கஞ்சி தண்ணி இஞ்சி தண்ணி வச்சாலும் போதும்லாண்ணே. இது.
அப்படி வீட்டில் அப்படியே செல்லமாக வளர்த்துக்கலாம் என்னண்ணே?
ஆமாம், வீட்டில் செல்லமாக வளர்த்துக்கிட்டு.
ஆனா அப்படின்னா இது பல்லு பல்லு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு.
பல்லு ரெண்டு பல் போட்டிருக்கணும்.
சரிங்க சரிங்க, சூப்பர்ண்ணே. இன்னும் வளர வாய்ப்பு உண்டா? இது வளர வாய்ப்பு இல்லை.
இல்லை, அவ்வளோதானே. ஆமாம்
அதான் அண்ணன் உண்மையை சொல்லிட்டே, வளர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஆமாம்.
ஆனா ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. சரிங்க சரிங்க, ரொம்ப கியூட்டா இருக்கு ஆடு பார்க்கவே. நீங்க
என்கிட்ட ஒரு இருபது ஆடு கிட்ட இருக்கு.
இருபது ஆடு வச்சிருக்கிறீங்க.
ஆமா.
அதாவது இந்த மாதிரி ஆடுகளை தேர்வு செய்ய காரணம் என்ன காரணம்னு?
என்னண்ணா
இந்த மாதிரி ஆடுகளை தேர்வு செய்ய காரணம் என்ன காரணம்?
இது வந்து நல்ல வளர்த்தியான ஆடுனா இது கொஞ்சம் நல்லா குட்டியும் நல்ல பருங்குட்டியா வரும்.
குட்டி நல்லா பருங்குட்டியா வளரும். ஆனா அதாவது இப்போ வந்து ஒரு சிலவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ பெட்ரோல் பல்க்குக்கு அங்க எங்கன்னு வேலைக்கு போவாங்க.
ஆமா ஆமா ஆ ஆமா, நான் ஆடுதான்.
நீங்க வந்து ஃபுல்லாவே ஆடு மட்டும்தானா? ஆடு மட்டும் தான்.
ஆமா,
இந்த ஆட்டுல வந்து நம்மளுக்கு என்ன மாதிரி லாபம் கிடைக்குது?
ஆட்டுல நம்ம வளர்த்தாதான் லாபம். குட்டியே போட்டு குட்டி வளர்த்தாதான் லாபம்.
சரிங்க,
குட்டி வளர்த்து ஏழு மாசம் வளர்த்ததுன்னா நல்ல லாபம் தான், நல்ல லாபம் தான்.
நல்ல லாபம் கிடைக்கும். அதாவது நம்ம வந்து வெளியே போய் கஷ்டப்பட வேண்டாம்.
ஆமா, வெளியே போய் கஷ்டப்படணும்.
சரிங்க.
நம்ம இறை வாங்கி போட்டு நல்லா பார்த்துக்கிட்டே இருந்தா போதும்.
ஆ,
வெளியே அவுத்து விட தொழுவிலே போட்டு வளர்த்துக்கலாம்.
வெளியே அவுத்தோட வேண்டிய தேவையில்லை.
தேவையே இல்லை, இறை வாங்கி போட்டா போதும்.
சரிங்க.
உண்மையா.
கோவிலுக்கு ஆட்டுக்கா?
இல்லை இல்லை, ஆட்டுக்கு தான்.
ஆட்டுக்கு எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒரு கிடா போதும்?
ஆமாம், ஒரு இருபது ஆட்டுக்கு
இது ஒரு ஆட்டுக்கு இந்த ஒரு கிடா போதும். நல்ல அம்சம், நல்ல தெளிவு.
போதும்.
என்னன்னு பல்லுனே பல்லு ஆறு பல்லு பிடிக்க முடியலையே கிடாயனே.
ஆமாம் ஆமாம், பல்லு ஆறு பல்லு தான். ஆமாம். ஆ, பிடிக்க முடியாது.
ஆனா ஆட்டிலே மேஞ்ச கிடா மிரண்டு போய் நிற்கி.
ஆட்டிலே மேஞ்ச வேலை விரண்டு போய் நிற்கி. ஆமாம், நிற்கி
அதாவது அப்படின்னா இன்னும் கயிறு போடாத கிடா. இதான் முதல் தடவை கயிறு போட்டிருக்கிய.
கயிறு போ கயிறே போடலை அதுக்கு. இப்போ தான் இப்போ தான் கயிறை போட்டு.
சரிங்க சரிங்கண்ணே. நல்லா இப்போ அதாவது நிமிந்து பார்க்கும்போது நல்ல பெரிய கிடாயா தெரியுது.
ஆமாம்,
ஆனா அதாவது சொல்லுங்க, இன்னைக்கு பத்தொன்பதாயிரம்னா சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
செலவெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் தெரியுது.
கொஞ்சம் சுமாராக தான் தெரியுது.
ஆ ஆமாம்.
இது கொண்டு போனோன்னா தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போட வேண்டியிருக்குமா?
இல்லை இல்லை, இப்போ இப்போதைக்கு போட வேண்டியது. மழை சீசன் வரும்போது போட வேண்டியது.
மழை சீசன் வரும்போது போட்டால் போதும்.
போட்ட போட வேண்டாம்.
இப்போதைக்கு வேற எதுவுமே போட வேண்டாம். நல்ல தெளிவு என்னன்னு ஏத்த கிடா.
ஆமாம், நல்லது. ஆட்டுக்கு ஏற்ற கடை.
இந்த மாதிரி கிடாயை வளர்த்தோம்னா ஆட்டுக்கு நிறப்பச்சியான கடை, ஆட்டுக்கு ஏற்ற கடை.
அவன் நல்ல நிரப்ப நிரப்பச்சியாவல் கடை, ஆட்டுக்கு ஏற்ற
இந்த மாதிரி கடை வளர்த்தா போதும்.
போதும்.
எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒரு கிடா போதுங்கிறீங்க?
இருபது ஆட்டுக்கு ஒரு கிடாய் போதும்.
இருபது ஆட்டுக்கு ஒன்று போதும்.
ஆ, ஒன்று போதும்.
நல்ல இது கொண்டானே ஆடு நல்லா வரட்டும்.
ஆமாம், கிடாயினா தெளிவாக இருக்கும், ஆடு நல்லா இருக்கும்.
கிடாயும் தெளிவாக இருக்கும், ஆடும் தெளிவாக இருக்கும்.
தெளிவாக.
சரிங்க. இந்த அம்சத்துல இருக்கும் நல்ல ரெட்டை முதுகு மாதிரி ரவுண்டா இருக்கே, ரெட்டை முதுகு தான்.
அவர் ரெட்டை அவர் ரெட்டை முதுகு தான். ஆ ஆ சரி.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ஆடு ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்களா? சரிங்க. இது குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ரெண்டுமே கிடா குட்டி. என்ன விலை கேட்டீங்க, என்ன விலை கொடுத்துருக்காங்க?
இருபத்தி மூணு.
சரிங்க சரிங்க
அதாவது கேட்டு சொன்னது இருபத்தஞ்சி, நாங்கள் இருபது கேட்டோம்.
சரிங்க. இருபது கேட்டீங்க.
கேட்டு இப்போ இருபத்தி மூணு முடிஞ்சிருக்கு முடிஞ்சிருக்கு.
இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சுக்கு. பல்லு செக் பண்ணீங்களா?
ஆமாம்
பல்லு நல்லா இருக்கா? பல்லு எத்தனை பல்லு?
அது ஆறு
பல்லு ஆறு பல்லு. ஆறு பல்லு ஆடை நீ எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இது ரெண்டாயிரம்.
ரெண்டாவது இது தான் ஆகுதா?
ஆமாம்
இன்னும் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வளர்த்துக்கலாமா?
ஆமாம் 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 ரெண்டு கிலோ குட்டி.
வளர்த்துக்கலாம். குட்டி ரெண்டு கிடா குட்டி. இந்த லாபம் வந்து இந்த லாபத்தை எடுக்கணும். இருபத்தி மூணாயிரம் ரூபாய் போட்ட லாபத்தை எடுக்கணும். நீ எவ்வளவு நாள் எடுக்கலாம்?
இன்னும் ஒரு எட்டு மாதம் ஆகும்.
ரெண்டு மாசம் குட்டி வளர்ந்துட்டா போதும்.
ஆமாம்மா
குட்டி வளர்ந்தா லாபம் தான். ஆனா அதாவது சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் அந்த ஆட்டுக்கு கரெக்டான ரேட்டு தானா?
ஆமாம் ஆமாம்.
கரெக்டான ரேட்டு தான். நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நான் எங்கள் சாயபுரம் பக்கம்.
சரிங்க. எத்தனை ஆடு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
இது வாங்கி வாங்கணும்.
இன்னும் வாங்க வேண்டியதுக்கு ஒரு ரெண்டு ஆடு வாங்கணும்னு சொல்லலாமா?
ஆமாம், வாங்கணும். ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் சொல்கிறேன்.
இன்னைக்கு நிலவரம் கொஞ்சம் சூடு தான். ஆனால் நல்ல கரும்போர் ஆடு, தெளிவாக வளர்த்துருக்கு குட்டியே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ஆடாவா பிடிச்சிருக்கீங்களே, நல்ல கலரு.
ம்
காய் அடிச்ச குட்டியா காய் அடிக்காத குட்டியா?
காய் அடிச்ச குட்டி.
காய் அடிச்ச குட்டி. என்ன இட மதிப்பு கால்குலேட் பண்ணீங்க?
இருபது கிலோ.
இருபது கிலோ. கோவிலுக்கான போனா கோயிலுக்காக.
கோயில்.
ஆனால் பல்லுதும் பார்த்தீங்களா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இடம் தேவைப்பட்டுச்சு? இது என்ன இடம் இருக்கும்?
இருபது கிலோ தேவைப்பட்டுச்சு, இருபது கிலோ இருக்கும்.
இது இருபது கிலோ இருக்கும். சரிங்க. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
கல்யாவூர்.
எங்க?
கல்யாவூர்.
கன்னியாகுமரி போறீங்க. ஊர் அதாவது சரிங்க, இந்த வல்லநாடு பக்கம் இந்த சந்தை நிலவரம் இந்த குட்டிக்கு எப்படி இருக்கு?
வல்லநாடு பக்கத்தில். என்ன நிலவரம்னு கேட்டால் ஆ கரெக்ட்.
இந்த கரெக்டான ரேட் தான். அதாவது பதினெட்டு
ஆ
ஐநூறு.
பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா. அவங்க முத வேலை என்ன சொன்னாங்க? நீங்க என்ன கேட்டீங்க?
ரெண்டு.
சரிங்க, நீங்க என்ன கேட்டீங்க?
நாங்கள் பதினேழு ரூபா கேட்டோம்.
பதினேழு கேட்டீங்க. அதாவது ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சி தான் கேட்டிருக்கிறீங்க. இது மதிப்பு கரெக்டான மதிப்பு தான். இப்போ பதினெட்டாயிரத்தி ஐநூறுவானா கரெக்டு.
கரெக்டான மாதிரி.
பிடிச்சதுனால இந்த மாதிரி எத்தனை குட்டி சந்தையில் பார்த்துருப்பீங்க?
நூ நிறைய.
நிறைய இருக்கு, சந்தைக்குள்ளேயும் இருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
ம்.
மனசுக்கு பிடிச்ச குட்டி இது, நல்லா கலர் குட்டி. சரிங்கண்ணே. சரிங்களா?
ஆமாம்,
சரிங்க. ரெண்டு செவலக்கடாயா பிடிச்சிட்டிங்களே, கோவிலுக்கா?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. ரெண்டும் என்ன மதிப்பு வரும் இட மதிப்புன்னு பார்த்தா?
மதிப்பு வந்து முப்பத்தஞ்சு கிலோ போட்டுருக்கு.
முப்பத்தஞ்சு கிலோ பார்த்துருக்கிறீங்க. என்ன விலை கொடுத்து வைக்கிறீங்க இப்போ?
வாங்க, முப்பத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
முப்பத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியாச்சு. முப்பத்தி அஞ்சு சொன்னதை முப்பத்தி மூணுக்கு வாங்கியிருக்கீங்களா?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னோம்.
நாற்பத்தஞ்சு சொன்னதை எப்படின்னா கம்மி பண்ணீங்க? பத்தாயிரம் ரூபாய் கம்மி பண்ணியிருக்கீங்களே.
ஆமாம், அவங்க சொல்கிற விலைக்கு நம்ம வாங்க முடியுமா?
அவங்க சொல்ற விலைக்கு நம்மளால வாங்க முடியாது. நீங்க என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணி குட்டி வாங்கியிருக்கீங்களா? இது என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
ஆனா இது பத்து ரூபா சொன்னாங்க.
சரிங்க,
இது லாஸ்ட்ல எட்டுன்னு முடிஞ்சிருக்குண்ணே.
எட்டுன்னு முடிஞ்சிருக்கு.
ஆமா,
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்களா?
ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கோம். அது ரொம்ப உதவி தெரிஞ்சா முகத்துக்காண்டி குறைச்சிருக்காப்ல.
தெரிஞ்சால் முகத்துக்காக கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமா,
அதாவது இது என்ன காரணத்துக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது கோயிலுக்கு வாங்கிட்டு போறாங்க.
கோயிலுக்கு. கோயிலுக்கு செம்பரி தான் கொடுப்பீங்களா?
கோயில் கொடைக்கு. ஏன்னா கோயிலுக்கு எல்லாம் செம்பரியாடும் கொடுக்கலாம், வெள்ளாடும் கொடுக்கலாம்.
கோயிலுக்கு செம்பரி ஆடு தான் கொடுப்பீங்களா? வெள்ளாடும் கொடுப்பீங்க. இன்னைக்கு செம்பரி ஆடு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு.
ஆமா ஆமா ஆமா, நாம செம்பரியாடு வாங்கிட்டு போயிருக்கேன்.
இது என்ன மதிப்பு வரும் கால்குலேட் பண்ணீங்களா? இட மதிப்பு.
மதிப்பு வந்து நடைமுறைக்கு பார்த்தா ஒன்பது சில்லறை வரும் பார்த்துங்க.
சரிங்க. நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நம்ம வந்து சோனாட்டோல, திருச்செந்தூர் பக்கத்துல இருக்கு சோனாட்டோல.
திருச்செந்தூர் பக்கத்துல இருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமா, கோயில் வந்து சேயனூர்ல இருக்கு.
அதாவது ஒரு குட்டி தான் பிடிச்சிருக்கீங்களா?
கோயில் வந்து சேயனூர்ல இருக்கு.
சரிங்கண்ணே, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
ஒண்ணுதான் பிடிச்சிருக்கீங்களா?
என்ன இந்த இன்னைக்கு ஒரு கருக்கடை ஒன்று பிடிக்க வேண்டியிருக்கு.
ஒண்ணுதான் பிடிச்சிருக்கீங்களா? சரிங்க.
ரேட்டு கொஞ்சம் கிராக்கியா இருக்கு பார்த்துருங்க.
அமையல. நமக்கு என்னைக்கு தேவைப்படுது?
ஆமா, அடுத்த வாரம் அது வந்து பார்க்கும்போது.
அடுத்ததான் வந்து மாதிரி பார்க்கணும்.
ஆமா ஆமா, கோயில் வர செவ்வாய்க்கிழமை இருக்கு.
என்னைக்கு கோயில் கொண்டு போறீங்க? வர்ற செவ்வாய்க்கிழமை இந்த குட்டி, அது அதுக்கு அடுத்த செவ்வாய்.
ஆமா, அடுத்து கருங்கடை, அதுக்கு அடுத்த செவ்வாய். ஆமா ஆமா ஆமா, பிடிச்சிக்கலாம்.
அப்புறம் இன்னும் ஒரு வாரம் கேப் இருக்கு, வந்து பிடிச்சிக்கலாம். சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சரி, சந்தை நிலவரம் நீங்க கொஞ்சம் கிராக்கியா இருந்த மாதிரி இருக்கு.
குட்டிக்கு கிராக்கியா தான் இருக்கு.
ஆமா ஆமா, ஏன்னா அவ்வளோ கோயில் கூட பொட்டாசி மாசம் ஆடி மாசம் கடைசி கோயில் கூட வரும் பார்த்தீங்களா?
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ ஆ
இப்போ அந்த பொட்டாசி மாசம் கொஞ்சம் ரெண்டாயிரம் வாரம் தள்ளதுக்கு அப்புறம் கொஞ்சம் இதாக இருக்கும்.
கொஞ்சம் கிராக்கியா இருக்குது.
ஆமா ஆமா ஆமா, சரி.
சரிங்க சரிங்கண்ணே, சூப்பர்ண்ணே. இது ரெண்டு விலை வச்சிங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன் அதுக்கடுத்து என்ன விலை சொன்னாங்க? அவங்க எப்படி ஏறி வந்தாங்க?
அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து முப்பத்தி மூணு ரூபா கொடுக்கலாம், முப்பத்தி மூணு ஐநூறுவாய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னாங்க.
சரிங்க.
முப்பத்தி மூணு ஐநூறு கொடுத்து வாங்கிட்டோம்.
முப்பத்தி மூணு ஐநூறு கொடுத்து வாங்கிட்டீங்க.
ஆமாண்ணே.
அதாவது இப்போ இந்த ஆடு வாங்கும்போது இப்போ நீங்க என்ன இட மதிப்பு கால்குலேட் பண்ணீங்க ரெண்டையும் சேர்த்து?
ஏன்னா இடம் மதிப்பு வந்து ஒரு பதினாறு கிலோ பதினேழு கிலோ மதிச்சிருக்கோம்.
ஒன்று, அதாவது கிலோ ஆயிரம் ரூபா கணக்கு நெருக்கி வந்தது.
ஆமாம், ஒன்று. ஆமாண்ணே.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம குட்டி வாங்கியிருக்கீங்க, ரெண்டுமே கோயிலுக்கு தானோ?
ஆமாம், ரெண்டு கோயிலுக்கு தான்.
ரெண்டுமே கோயிலுக்கு தானோ? சரிங்க சரிங்க.
ஆமாம்.
அதாவது ரெண்டு தான் வாங்கணும்னு நினைச்சீங்களா, எக்ஸ்ட்ரா எதுவும் வாங்கணும்னு நினைச்சீங்களா?
இல்லைண்ணா, எக்ஸ்ட்ரா வாங்கணும்னு நினச்சோம், ரேட்டு கொஞ்சம் கூட இருக்கனால அப்படியே ரெண்டு மட்டும் போயிட்டு வரோம்.
ஆ, ரேட்டு கூட இருக்கிறதுனால ரெண்டு மட்டும் போதும் அப்படின்னு வந்துட்டீங்க.
ஆமாம்
இது பல்லு எதுவும் செக் பண்ணீங்களாண்ணே? பல்லு ஆறாறு பல்லு.
ஆமாம்
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. அதுக்கு நாலு, இதுக்கு ஆறு. சரிங்க, சூப்பர்ண்ணே.
ஆமாம்.
ம், போனோடனே என்ன பண்ணுவீங்க ஃபர்ஸ்ட்? தடுப்பூசி எதுவும் உண்டா?
இது போன உடனே நம்ம டெராமிசின் ஊசி போட்டுருவோம்.
சரிங்க.
புரட்டாசி பக்கம் பிறக்கிறதுக்கு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி பிபிஆர் ஊசி போடுவோம்.
ம்,
போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அப்பதான் ஆடு எதுவும் நோய் வாய்ப்பு வராது.
சரிங்க.
இப்போ போன உடனே டெராமிசின் ஊசி கண்டிப்பாக போட்டுருவோம்.
டெராமிசின் ஊசி கண்டிப்பாக போட்டுருவீங்க.
கண்டிப்பாக போட்டே ஆகணும். அப்போ சளி பிடிக்காம இருக்கும்.
இப்போ கொண்டு போனோடனே இப்போ எத்தனை ஆட்டோட சேர்த்து விடுவீங்க இதை?
இதுல ஒரு அறுபது ஆடு எழுபது ஆடு சேர்த்து விட்டுருவோம்.
அறுபது ஆடு எழுபது ஆடு.
ஆமா, ஒன்னா சேர்ந்துக்கிடும்.
சரிங்க.
ஆமா, ஒரு நாள் வேத்தடிக்கு மறுநாள் அப்படி சேர்ந்து.
ஆ ஆ
ஆமா, எல்லாமே சென்னையாடு தான். ரெண்டு மாசத்துல இருந்து சென்னையாடு இருக்கு.
ஆ ஆ சரிங்க.
ரெண்டு மாசம், மூணு மாசம், நாலு மாசம் அப்படி விதவிதமா இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடியாடு ரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எத்தனை ஆட்டோட மேய்ச்சி கொண்டு வரலாம்?
ஆமா, ஒரு நூறு ஆடு, ஒரு ரெண்டு ஆடு தான் நூறு ஆடு மேய்க்கலாம்.
ரெண்டு ஆடு இருந்தா.
நூறு நூறு ஆடு இருந்தா ரெண்டு ஆடு மேய்க்கலாம்.
சரிங்க.
ஆமா,
நூறு ஆ நூறு ஆடு இருந்தால் ரெண்டு பேர் பார்த்துக்கலாம்,
கண்டிப்பா மேய்க்கலாம். செம்பரி ஆடு நூறு ஆடு ஒரே ஆள் மேய்ச்சிடலாம்.
ஒரே ஆளாக பார்த்துக்கலாம்.
ஆமா,
சரிங்க. நல்ல தெளிவாக பார்த்து எடுத்துக்கிறீங்க. இந்த மாதிரி ஆடோ குட்டியே தேவைன்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமா?
நம்பர் கொடுக்க முடியாது.
சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தி மூணு அறுபத்தொன்னு ஐம்பத்தி நாலு எழுபத்தெட்டு ஜீரோ ஆறு.
அண்ணா இன்னொரு தடவை சொல்லுங்க. நானும் ஆடா பார்த்து வாங்கியிருக்கீல?
அப்படியா?
ஆமா, ரெண்டு ஆடு ஜன ஆடா?
ஆ, இல்லை, ரெண்டு கிணறு தான்.
ரெண்டு செனை தான்.
ஆ, முரமன்.
நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? முரமண்ல இருந்து வந்துருக்கிறீங்க. எத்தனை ஆடு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
ஆமாம், நான் ஒரு நாலு ஆள் பிடிக்கணும் வந்தேன்.
நாலு ஆடு வாங்கணும்னு வந்தீங்க.
ஆ, ஆ, இதான் ரெண்டு அமைஞ்சிருக்கு.
இது ரெண்டு தான் அமைஞ்சிருக்கா? ரெண்டு நல்ல கலரு, நல்ல ஒரு அழகு முகலட்சணம். ஆனா என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிய?
ஆ, அவங்க சொல்லி முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க, நாங்கள் முப்பது முடிச்சிருவாங்க.
சரிங்க. முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி நீ எவ்வளவு நாள் வளர்த்தா ஒரு லாபங்கிறது கிடைக்கும் இதுல?
அது ரொம்ப வளர்த்தது பார்த்து பார்க்கணும்.
வளர்த்து பார்த்தா லாபம். சரியா.